வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரயாக் பேசுகிறேன். How to be a millionaire, லட்சாதிபதி ஆகிறது எப்படின்னு சில டிப்ஸ் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ப்ராப்ளம் ப்ராப்ளம் ப்ராப்ளம். நான் எப்பயுமே என்னோடய செமினார்ஸ் ஒர்க் ஷாப்ஸில் சொல்கிறது என்னென்னா, ப்ராப்ளம்ன்றதே போய் நம்மளால் எதிர்கொள்ள முடியாத ஒரு தருணம், ஒரு சூழ்நிலை தான் நம்ம பயந்து போய் அது ப்ராப்ளம் நினச்சி கஷ்டப்பட்டுருக்கோம். நம்ம கூட இருக்கவங்களையும் கஷ்டப்படுத்துகிறோம். அப்போ அதை எப்படி ஓவர் கம் பண்ணி வர்றது? இதுக்கு ஒரு டாஸ்க் இருக்குது. மில்லியனர் ஆகணும், கோடீஸ்வரன் ஆகணும் அப்படின்னா எல்லாராலையும் முடியும். இங்கே எல்லா பல சாமானிய மனிதர்கள் தான் ஜெயிச்சிருக்காங்க. அதுக்கு வந்து படிப்போ வயதோ அனுபவமோ எதுவுமே தடை இல்லை. ஓகே, இப்போ இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா, நம்ம காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் செய்கிற செயல்கள் தான் நம்மளை வந்து ஒரு கோடீஸ்வரனை மாற்ற போகுது, ஒரு லட்சாதிபதியாக மாற்ற போகுது, ரைட்? அப்போ காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நம்ம பண்ணுற செயல்கள் எப்படி இருக்குன்னு யோசிங்களேன். ஒன்று கஷ்டமாக இருக்குது, இன்னொன்று ஈஸியாக இருக்குது. ரெண்டு விஷயந்தான் இருக்குது. ஒன்று கஷ்டம், இன்னொன்று ஈஸி, ரைட்? இந்த கஷ்டம்ன்ற விஷயங்கள் எல்லாமே நமக்கு வாழ்க்கையை ஈஸியாக மாற்றி தரும். ஆனால் ஈஸின்னு நினச்சி நம்ம பண்ணிகிட்டு இருக்க எல்லா விஷயங்களுமே நமக்கு வாழ்க்கையில் கஷ்டத்தை தான் தரும். புரியுதா இல்லையா? நமக்கு வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இருக்குது, தங்க நேரம் பண்ணால் ஜெயிச்சிடலாம் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது சார். நிறைய எனக்கு நிறைய கொரிஸ் வாட்ஸ்அப்பில். ஆனால் காலையில் நாலு மணிக்கு என்னால் எந்திரிக்க முடியல. நாலு டு அஞ்சு உங்கள் வாழ்க்கையை மாற்றுன்னு சொல்கிறேன். யார் யார் ஜெயிக்கணும், ஒரு ஆண்டர்பனராக, ஒரு பிஸ்னஸ் மேனாக, ஒரு லட்சாதிபதியாக மாறுன்னு நினைக்கிற எல்லாரும் கட்டாயம் காலையில் நாலு மணிக்கு எந்திரிக்கணும்னு நான் சொல்கிறேன், ரைட்? அது that is call golden hour, right? அந்த கோல்டன் அவர் தெரியாதவங்க கோல்டன் அவர் சர்ச் பண்ணி அந்த சேனலில் போய் பாருங்கள். பட் நாலு மணிக்கு எந்திரிச்சு என்னால் பண்ண முடியல அப்படின்னா அஞ்சு மணிக்கு என்னால் எந்திரிக்க முடியுது, ஆறு மணிக்கு எந்திரிக்க முடியுது, ஏழு மணிக்கு தான் எந்திரிக்க முடியுது. இப்போ இப்போ இந்த இடத்துல நான் ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜி சொல்லித்தர விரும்புகிறேன். இப்போ நம்ம ஒரு விஷயத்தை இலக்கு அடையணும்னு நினைக்கும் போது ஏதோ ஒன்று தடுத்துக்கிட்டே இருக்குது. அது என்ன? இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய கோல் செட்டிங்கில் சிம்பிள் எக்ஸாம்பிள், நம்மளோட கோல் செட்டிங்கில் ஷார்ட் டைம் கோல் தொண்ணூறு நாளில் நம்ம ஜெயிக்கணும், இந்த விஷயத்தை அடையணும், நம்ம எதோ எழுதி வச்சுருக்கோம். அதை அடைய விடாமல் தடுக்கிற தடுக்கிற ஏதோ ஒரு விஷயம் நம்மள்ட்ட இருக்குது. அது என்ன? ஃபர்ஸ்ட் பாயிண்ட், காலையில் நாலு மணிக்கு என்னால் எந்திரிக்க முடியாது, இதுதான் ப்ராப்ளம், ரைட்? இந்த ப்ராப்ளத்தை எப்படி சால்வ் பண்ணுறது? டாஸ்க் ஒன்று, ரெண்டு விஷயங்கள் இருக்கலாம். ஒன்று, நம்ம லேட் நைட் தூங்கலாம். ரெண்டு, நம்ம இதையே பழக்கமாக வச்சுருந்துருக்கலாம். அதனால் சடனாக மாற முடியாது. மாறும்போது நமக்கு வந்து ஆஃபீஸில் தூக்கம் வர மாதிரியோ இல்லை காலைல ட்ரௌசியாக ஸ்லீப்பியாக அங்கே இருக்கும், எனர்ஜெட்டிக்காக திருப்பி தூக்கம் வந்துடும் ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு மேலே. பட் இதுக்கு என்ன தான் solution, right? First of all ஒரே ஒரு விஷயந்தான், உங்களுக்கு ஒரு டாஸ்க் இருக்குது. என்னது? தொண்ணூறு நாளில் ஒரு விஷயத்தை நீங்கள் அடையணும், ரைட்? அதுக்கு கோல்டன் அவர் தான் ஒரு ஸ்டெப் ஸ்டோன், அதை தான் பண்ண போகிறோம், அதுதான் ஸ்ட்ராட்டஜி. அப்போ அதுக்கு நாலு மணிக்கு எந்திரிக்கிறதுக்கு என்ன தடுக்குது? ஒரே ஒரு விஷயம் தான், லேட் நைட் ஸ்லீப். லேட்டாக நம்ம தூங்க போகிறதால காலைல எந்திரிக்க முடியல. இதுதான் அதுக்கு இந்த சொல் இதுக்கு வந்து ஒரு ரெமடி சொல்யூஷன் இதுதான், இதுதான் ஸ்ட்ராட்டஜி.